Hi friends, wish you happy Diwali. So இன்றைக்கி வந்து தீபாவளி ஸ்பெஷலுக்காக ரெண்டு ஸ்வீட் ரெசிபி தான் வந்து பண்ண போகிறோம். இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலானது. ஸோ இது வந்து தீபாவளிக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதை நீங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா அதிரசம். ஸோ அதிரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் இந்த அரிசி. இது வந்து அதிரசத்துக்குனே தனியாக வர்ற அரிசி தான் இது. இது வந்து நைட் ஃபுல்லாக சோக் பண்ணி வச்சுட்டு காலையில் வந்து செய்ய போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணிவிடுங்க. வாட்டரில் நல்லா ட்ரை பண்ணதுக்கப்புறமா ஒரு டவல் இல்லைன்னா வந்து நல்லா வந்து ஒரு வேஷ்டி அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு நல்லா ஆற விடுங்க. இது வந்து வெயிலில் ஆற விடாதீங்க. கண்டிப்பாக இப்போ இருக்கிற கிளைமேட்டில் வெயிலே இல்லை. ஸோ நம்ம நார்மலாக இருக்கிற ரூம் டெம்பரேச்சர்லேயே வந்து நல்லா ஆற விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. நல்லா கையில் தொட்டால் அரிசி வந்து ஒட்டி வரணும். அந்த அளவுக்கு காஞ்சா போதும். உங்கள் ஃபேன் காற்றுல நீங்கள் வந்து ஆற வச்சுடுங்க. ஒரு 15 மினிட்ஸ் கழித்து அது எல்லாமே நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறையா வந்து செய்கிறேன்னா நீங்கள் வந்து கடையில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வந்து செய்ய போகிறேன். ஸோ இப்போ அரிசியை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்த அரிசியை வந்து சலிச்சு ஆட் பண்ணலாம். ஸோ அப்போ தான் நல்லா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சி எடுத்த அரிசியை வந்து நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ ஒரு கப் அரிசிக்கு 3/4 கப் போல் வெல்லம் இருக்கணும். ஸோ அரிசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து 3/4 கப் ஆட் பண்ணி வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா வந்து பாகு காய்ச்ச போகிறோம். ஸோ பாகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் நம்ம கையில் எடுக்கிற ஸ்டேஜ் இருந்தாவே போதும். ஸோ அதே கரெக்டான பதம் தான் நம்மளுக்கு. ஸோ ஃபஸ்ட் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து ஆட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், கையில் ஒட்டி வரும் நம்மளுக்கு செகண்ட் டைமு. ஸோ கையில் நல்லா எடுக்க வந்துச்சாவே நம்ம பாகு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ பாகு வந்து நல்லா இலகி வரணும். ஸோ பாகு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளோட அரிசி எல்லாமே அதில் வந்து ஆட் பண்ணிடலாம். அரிசி மாவு கொஞ்சமாக ஏலக்காய் வந்து ஆட் பண்ணுறேன். ஏலக்காய் பொடி வந்து ஆட் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே விட்டுட்டே இருங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எல்லா அரிசியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த க்ளோஸ் பண்ணி வைங்க. ஹீட்டோடவே தான் இருக்கணும் நம்மளோட அதிரசம். ஸோ இப்போ இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து ஓகே, இல்லைன்னா ஒரு நாள் கழித்து செய்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 hour வந்து நல்லா அப்படியே விட்டுருந்தேன் பாருங்கள், எடுக்கும் போதே அழகாக வரும் நம்மளுக்கு. ஸோ நல்லா ஈஸியாகவும் நம்மளுக்கு வந்து ரோல் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து ஒரு கவர் அந்த மாதிரி யூஸ் பண்ணி தட்டிக்கோங்க. ஸோ அழகாக கையிலேயும் நீங்கள் தட்டலாம். உங்களுக்கு கையில் வரலன்னா நீங்கள் டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி எதாவது இருந்தாலும் மேலே வந்து கவர் போட்டு டிஃபன் பாக்ஸை மேலே அப்ளை பண்ணிவிட்டு இது பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த கவரை வந்து மடிச்சுட்டு ஸோ இந்த மாதிரி கிண்ணம் வந்து ஃப்ளாட்டாக இருக்கணும். நல்லா தட்டினா ஈவனான ஷேப்புக்கு வந்து வரணும் நம்மளுக்கு. ஸோ இப்போ வந்து கரெக்டாக அதிரசம் கொஞ்சம் தப்பமாக இருக்கணும். ரொம்ப மெலிசாக இருந்தால் நம்மளுக்கு வந்து உடஞ்சிடும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா தப்பமாக இருக்குது.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மீடியமாக.
ஆயில் இருக்குது. ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாக இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் உங்களோட அதிரசத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாம். ஸோ நல்லா ப்ளிஃப் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் ஒரு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. ஏன்னா ஆயிலில் நல்லா ட்ரை ஆகணும். இது வந்து கொஞ்சம் ஆயில் பிடிக்கும். ஸோ அதனால் இங்கே பாருங்கள், அழகாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு கிண்ணம் வச்சு நல்லா அழுத்தி விட்டுருந்தேன். நீங்கள் வந்து ரெண்டு பிளேட்டும் வச்சு சென்டரில் அதிரசத்தை வச்சு கூட நீங்கள் புழியலாம். ஸோ இன்னமும் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும், நல்லா சாஃப்டாக கிடைக்கும் இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது. ஸோ பாருங்கள், இப்போ வந்து ஒரு டிஃபன் கிண்ணத்தை வந்து எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறேன். ஸோ ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா சூப்பராக இருக்கும். நடுவில் நீங்கள் ஓட்டை போட்டுக்கிறதுனால போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை எதுவுமே போடல. அவ்வளோதான், ஒரு சிம்பிளான ஒரு அதிரசம் ரெசிபி தான் இது. பிகினர்ஸ் நீங்கள் வந்து கொஞ்சமாக அரிசி எடுத்து கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். நம்மளோட பாகு மட்டும் ரொம்ப கெட்டியே இல்லாமல் லைட்டாக இருக்கணும். கையில் எடுக்கிற ஸ்டேஜ் வந்தாவே போதும். நம்மளோட பாகு கரெக்டாக இருந்தால் நம்மளோட அதிரசம் பர்ஃபெக்டாக வந்து வரும். ஸோ நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்வீட் என்னன்றது வாங்க பார்க்கலாம். குலாப் ஜாமுன் தான் வந்து செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா instant MTR gulab jamun. So buy one get one. இதுலேயே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மாவு வந்து சலிச்சு ஆட் பண்ணிடலாம். சலிச்சு ஆட் பண்ண மாவை நல்லா வந்து டஸ்ட் பண்ணி எடுங்க. ஸோ ஏன்னா கட்டிகளெல்லாம் இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு சலிச்சு எடுத்துகிட்டு கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி, இல்லைனா வாட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணி நல்லா ஒரு சப்பாத்தி பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கீ வந்து ஆட் பண்ணிடுறேன். நல்லா வந்து Table spoon key add பண்ணிட்டு நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து சுகர் சிரப் வந்து செய்ய போகிறோம். சுகர் சிரப் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் மாவுக்கு 2 கப் சர்க்கரை, அதே மாதிரி 2 கப் வாட்டர் வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் பாயில் ஆனால் போதும், ரொம்ப நேரம் பாயில் ஆக தேவையில்லை. இதுக்கு வந்து எந்த ஒரு கம்பி பதமும் தேவையில்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு வந்து திரட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக வந்து எல்லா ஷேப்லும் இருக்கணும், வெடுப்பு எதுவுமே இருக்கக்கூடாது. கிராக்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்து கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் போட்டு ஆட் பண்ணிட்டேன். ஸோ ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து தனி பவுலில் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ எல்லா குலாப் ஜாமுனும் வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம வந்து பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நல்லா ப்ராப்பராக குக் ஆகாது, வெளியே வந்து சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். ஸோ குக் பண்ணதுக்கப்புறமா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். ஸோ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துச்சு. இப்போ வந்து சுகர் சிரப்பில் வந்து ஆட் பண்ணிடுறோம். நம்ம சுகர் சிரப்பில் ஆட் பண்ணி நெக்ஸ்ட் டே சாப்பிடும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye and once again wish you happy Diwali.